Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 5ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி அன்று வாங்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய ஆடி பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை அன்று வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன, அதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் வாங்குங்க. வாங்க, அந்த பொருட்கள் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குவீங்க. பௌர்ணமி என்றாலே விசேஷமானது. அதுவும் ஆடி பௌர்ணமி என்றால் சாதாரணமான நாள் கிடையாது, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மேலும் அம்பிகை வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாளாக இந்த ஆடி பௌர்ணமியானது பார்க்கப்படுது. நாளை தினம் ஆடியுடைய ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியானது வந்திருக்கு. இது ரொம்ப விசேஷமானது. ஏனெனில் சிவபெருமான் அம்பாள் இவங்க ரெண்டு பேருக்கும் உரிய நாளாக ஞாயிற்றுக்கிழமை இருக்கு. இந்த நாளில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுது. அதை விட இந்த பௌர்ணமி நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற்றி தரக்கூடியதாக அமையும். இந்த பௌர்ணமி நாளில் இன்னொரு விசேஷமும் இருக்கு. இந்த நாளில் தொடங்கக்கூடிய எதுவும் நல்ல முறையில் நடக்கும் என்பது ஐதீகம். இத்தனை சிறப்புகள் மிக்க இந்த பௌர்ணமியில நம் குடும்பம் என்றென்றைக்கும் செல்வ செழிப்போடு இருக்க சில பொருட்களை வாங்குவது நல்லது. இது சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பொருட்கள், அதை எப்படி வாங்கணும், அதை வாங்கி என்ன மாதிரி அந்த பொருட்களை யூஸ் பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் உங்களுடைய சக்திக்கு ஏற்ப வாங்கலாம். அனைத்து பொருட்களை வாங்கணுங்கிறது கண்டிஷன் கிடையாது. உங்களோட சக்திக்கு ஏற்ப இப்போ நான் சொல்ல பொருட்களை வாங்க முடிகிறது வாங்கலாம். சரி வாங்க, என்ன பொருட்கள் வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய ஆடி பௌர்ணமி என்று வாங்க வேண்டிய பொருட்கள் ஏதோ.
இந்த பௌர்ணமியில் நாளை நாள் ஸ்படிகம் வாங்குவது மிக மிக விசேஷமானதாக சொல்லப்படுது. ஸ்படிகங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லிங்கத்தை தான் சொல்கிறேன். ஸ்படிக லிங்கம், ஸ்படிக மாலை இந்த மாதிரியான பொருட்களை நாளை தினத்தில் வாங்கும்போது செல்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேரும், சிவபெருமானுடைய பேரருளும் கிடைக்கும். அதனால் நாளைய பௌர்ணமியில் இதை வாங்கணுங்கிறது கட்டாயம். ஸோ வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வம் சேரும், அதோடு சிவபெருமானுடைய பேரருளும் கிடைக்கும். சிவபெருமானுடைய பேரருள் கிடைக்க நாளை நாள் நீங்கள் வாங்கணுங்கிறது பொருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். அதாவது உங்கள் வாழ்க்கையில் சிவபெருமானுடைய பேரருள் செல்வம் கிடைக்க நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் இதுதான். நாளை ஆடி பௌர்ணமியில் நீங்கள் கண்டிப்பாக கடைக்கு போய் வாங்கிட்டு உங்கள் பூஜை அறையில் இதை வைத்து வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அடுத்து இதே நாளில் இது வாங்க முடியலன்னா கிறிஸ்டல் ஸ்டோன் அப்படிங்கிற பொருள் வந்து இருக்குது. கிறிஸ்டல் ஸ்டோன் அப்படிங்கிற பொருள்னா அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விலை உயர்ந்த பொருள் தான். இதை நீங்கள் வாங்கணும்னு நினைக்க முடிஞ்சதுன்னா, அதாவது இதை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நாளைய இந்த ஆடி பௌர்ணமியில் வாங்க முடிஞ்சால் கண்டிப்பாக வாங்குங்க. இது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. இந்த கிறிஸ்டல் ஸ்டோன் வாங்கும்போது ராசிக்கல் மோதிரம் அணிய விருப்பப்படுவோங்க நாளைய பௌர்ணமி நாளில் வாங்கி அணிந்து பாருங்க. மேலும் உங்களுக்கு நல்ல பலனை தருவதாக அமையும். ஸோ ஆடி பௌர்ணமியில் நாளை நாள் ஸ்படிகலிங்கம், ஸ்படிக மாலை இது எப்படி வாங்குறது ரொம்ப சிறப்பான பலனை தருமோ அதை விட அதிர்ஷ்ட பலன் இந்த கிறிஸ்டல் ஸ்டோன் வாங்குறதுனால கிடைக்கும். அதோடு நல்லா மோதிரம், ராசிக்கல் மோதிரம் கையில் அவங்கவுங்க ராசிக்கு அணியிறது நாளை நாள் ரொம்ப சக்தியை அதிகரிக்கும். கையில் அணியக்கூடிய ராசிக்கல், பௌர்ணமியின் பிரகாசம் இது ரெண்டும் நாளை நாள் நல்லா பயங்கரமான வேலையை செய்யும். அதனால் நாளை நாள் மோதிரம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குங்க, இல்லை கிறிஸ்டல் ஸ்டோன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குங்க. ஸோ இப்படி நாளை நாள் இந்த மாதிரி எங்களால் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க முடியாது, விலை கம்மியாக இருக்கக்கூடிய பொருட்களை சொல்ல வாங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நாளை நாள் என்ன பொருள் வாங்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பௌர்ணமி நாளை நாளில் வந்து வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வாங்குறது நல்லது. நாளை நாள் இந்த மாதிரி காஸ்ட்லியாக உங்களால் செலவு பண்ண முடியலன்னா வீட்டுக்கு கண்டிப்பாக மங்கள பொருட்கள்னு தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய மங்கள பொருட்கள் எது வேணாலும் நாளை நாள் வாங்கலாம், அனைத்தையும் கூட வாங்கலாம். ஸோ வாங்குறது நல்லது. நாளை நாள் வாங்கும்போது வீடு என்றென்றைக்கும் சுபிட்சமாக இருக்கும். நாளை நாள் அப்படி என்ன மங்கள பொருட்கள்னு கேட்குறீங்களா? ஆஸ் யூஷுவல் மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி தான் சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மங்கள பொருட்களை நாளை நாள் வாங்குறது நல்லது. ஸோ நாளைய ஆடி பௌர்ணமியில் அந்த மாதிரி பொருட்கள் வாங்க முடியலன்னா இந்த மாதிரி சிம்பிளாக வாங்குங்க. அதே போல் இந்த ஆடி பௌர்ணமி நாளில் இன்னொரு விசேஷமும் உண்டு. என்ன விசேஷம்னு கேட்குறீங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் எப்போதும் சண்டை சச்சரவாக இருக்குது, தம்பதியராக இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது அப்படிங்கிறவங்க இருப்பீங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க நாளை நாள் தம்பதியராக ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடைக்கு போங்க, இருவருமே புது துணியை எடுங்க, அதை எடுத்து நாளை நாளே போடுங்க. இப்படி நீங்கள் நாளை நாள் பண்ணிங்கன்னா இருவருக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமையோடு வாழ முடியும். ஸோ இது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. கண்டிப்பாக இந்த சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உண்மையை நீங்களும் பண்ணிங்கன்னா அது உணர முடியும். ஸோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நாளை நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல பரிகார இதாக சொல்லப்படுது. முயற்சி செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் உங்களுக்கு பளிச்சுதுன்னா கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்கலாம்ல, அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். அதே போல் நாளைய பௌர்ணமி நாளில் வாசன திரவியங்கள் வாங்கிறது ரொம்ப சிறப்பு. லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் வாசனை பொருட்கள் கூட வாங்குங்க, அதாவது வாசனை திரவியங்கள் வாங்குங்க. உதாரணத்துக்கு அதார், ஜவ்வாது, குறிப்பாக சந்தனாதி தைலம், சந்தனம், இதெல்லாம் நாளை நாள் நீங்கள் வாங்கிறது நல்ல மிக மிக விசேஷமானதாக சொல்லப்படுது. அதே போல் இந்த பௌர்ணமி நாளில் வாங்கக்கூடிய ஸ்படிகம், ராசிக்கல் போன்றவற்றையெல்லாம் சிவ ஆலயத்தில் வைத்து வழிபட்ட பிறகுதான் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நாளை நாள் பயன்படுத்தணும். அப்படி செய்தால் தான் நல்ல பல அற்புதமான பலன்கள் பெற முடியும். ஸோ வாங்குறவங்க நீங்கள் பாட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நல்ல பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ நல்ல பலன் கிடைக்க சிவனை நாளை நாள் நீங்கள் வழிபாடு செய்துட்டு தான் வீட்டுக்கு அந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வரணும். அப்படி எடுத்துகிட்டு வந்தால் தான் நல்ல பல அற்புதமான பலன்களை பெற முடியும். எந்த ஒரு பொருளையும் வாங்கும் பொழுது நாம் நாள் நட்சத்திரம் பார்த்து தான் வாங்குவோம். ஏன் ஒரு சிலர் இவர்கள் கையில் வாங்கினால் நல்லது, இந்த கடையில் வாங்கினா நல்லது என்று கூட கருத்துக்களை வைத்திருப்போம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆடி பௌர்ணமி நாளில் இவையெல்லாம் வாங்கும்போது நிச்சயம் இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் ஆடி பௌர்ணமியில் வாங்க வேண்டிய பொருட்களை பற்றி இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளை ஆடி பௌர்ணமி தினத்தில் இதில் உங்களால் முடிந்த ஏதேனும் ஒன்றை வாங்கி அதிர்ஷ்டத்தை உங்கள் வீடு தேடி வரவழைத்து கொள்ளுங்க. ஸோ அந்த நம்பிக்கையோட இந்த வீடியோவை இப்போ நான் நிறைவு செய்து கொள்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மெயினாக வந்து என்ன பொருள் உங்களால் வாங்க முடியும் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்.
கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப செயல்படுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் அவங்களுக்கு என்ன பொருள் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடச்சி வாங்கி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற இனி நிறைய அப்டேட்டான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அந்த வீடியோ ஆன்மீகம், அதிசயம், இல்லை ஜோதிடம் இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். ஸோ நிறைய தாள்கள் எல்லாமே நான் வந்து புதுசு புதுசாக அப்டேட்டடாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன். ஸோ எல்லா தாள்களையுமே வேறொரு இதில் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம் வீடியோவில். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.